அனைத்து முருங்கை சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 6-7-2025 ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைக்கி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் முருங்கைக்காய் வந்து என்ன விலைக்கு கொள்முதலாச்சு அப்படிங்கிற தகவல்களை அவங்க பார்க்கலாமுங்க. இந்த விலையை நீங்கள் கேட்டுட்டு முருங்கை சாகுபடி விவசாயிகள் வந்து இன்றைக்கி போயிருக்கிற விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குதா, இல்லை என்ன விலைக்கு விற்றா உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செடி முருங்கை வந்து ஒரு கிலோ 33 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக கரும்பு முருங்கை ஒரு கிலோ அதிகபட்சமாக 31 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மரமுருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 20 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ முருங்கை பறிப்புக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலி செலவாகுது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இப்போ முருங்கை சாகுபடிக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து வருஷம் என்னென்ன செலவுகள் வருது, மொத்தம் எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிற உங்களுடைய இப்போ என்னென்ன செலவு பண்ணுறீங்களோ அதை வந்து இந்த வீடியோ கீழே வந்து கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.